எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீ டெய்லரிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இது பார்த்தோம்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான் வந்துட்டு டெய்லரிங் கோர்ஸு ஃபுல் டே வந்து நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். கனரா பேங்க் தான் வந்து அந்த மாவட்டத்தில் முதன்மையான வங்கி. ஸோ அவங்க ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எல்லாம் சேர்ந்து தான் சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ் வந்து எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா வந்துட்டு ஈரோடு மாவட்டம் தான். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் இருக்க யார் வேணாலும் போயிட்டு இந்த ஃப்ரீ கோர்ஸில் வந்து கற்றுக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். ஈரோட்டில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் வந்து சொல்லித்தராங்க. இது வந்து ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோ. இவங்க வந்து இந்த கோர்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஃப்ரீ கோர்சஸ் வந்து சொல்லித்தராங்க. நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் கோர்ஸ் வர வர. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. பயிற்சியின் விவரம் வந்துட்டு ஃப்ரீ விமன்ஸ் டெய்லரிங் கோர்ஸ், பெண்களுக்கான இலவச தையல் கலை பயிற்சி. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். Central government, state government, RSETI institute, Erode மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனரா பேங்க் எல்லாம் சேர்ந்து தான் வந்து சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ் வந்து எப்போ வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி வந்து கோர்ஸ் வந்து ஆரம்பிக்குது. மொத்தம் வந்து முப்பது நாள் கோர்ஸு. அந்த முப்பது நாளுமே பார்த்தோம்னா வந்துட்டு ஃபுல் டே வந்து நீங்கள் வந்து போய் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏ டு இசட் வந்து டெய்லரிங்கில் வந்து சொல்லி கொடுப்பாங்க. கொக்கி கட்டுறதில் ஆரம்பித்து அப் டு என்னென்ன இருக்கோ எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி. கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவதாவது படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எத்தனை டிகிரி வேணாலும் படிச்சிருக்கலாம், எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். அடுத்தது என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் வந்து ரெண்டு செட்டு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் வந்து ரெண்டு செட்டு, வாக்காளர் அடையாள அட்டை உங்களோட ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக் வங்கி கணக்கு புத்தகத்தில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க எம்ஜிஎன்ஆர்ஜிஏ, அந்த வேலைக்கு போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறுலேருந்து ஏழு எடுத்துகிட்டு போகணும். எங்கே இருக்குது ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்னு பார்த்தோம்னா கனரா வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் ரெண்டு, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம், ஈரோடு. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லம்பாளையம்ங்கிற ஸ்டாப்பில் வந்துட்டு ஆஷ்ரம் ஸ்கூலில் பிளாக் நம்பர் டூவில் தான் இருக்குது. இது வந்து அஃபீஷியல் இமேஜ் ஈரோடு ஆர்சிட்டிலேருந்து அவங்க நமக்கு சென்ட் பண்ணது.
கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். சார் மேம் யார் அட்டன் பண்ணாலுமே உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வரக்கூடியது அஃபிஷியல் மொபைல் நம்பரு, ஈரோடு ஆர்செட்டியோடது. ஈரோட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோர்சஸ் பற்றியும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். வேறு ஏதாவது கோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் ஆர்செட்டியில் அப்படின்னாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்துடும். ஃபுட்டு வந்து மதியம் நீங்கள் கொண்டு போக தேவையில்ல, ப்ரிப்பேர் பண்ணி அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் கொடுத்துருவாங்க. பயிற்சியோட எண்டில் பார்த்தோம்னா வந்துட்டு லோனை பற்றின டிஸ்கஷன்ஸ் வந்து நடக்கும். முத்ரா லோன், அதே மாதிரி பிஎம்ஜிஜிபி இந்த மாதிரியான சப்சிடியோட எப்படி வாங்குறது மானியத்தோட அப்படிங்கிற டிஸ்கஷன்ஸ் வந்து நடக்கும். கோர்ஸ் பார்த்தோம்னா மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். ஃபுல் டே கோர்ஸு, ஃபுல் டேவுமே நீங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரியா இருக்கும். இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்துட்டு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்துட்டு கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். Thank you all, thanks for வாட்சிங்.